ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வெஜிடபிள்ஸு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸு எல்லாமே தீர்ந்து போச்சு. ஸோ வீக்கெண்டில் பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போகும்போது கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு நேற்று கிளம்புனங்க. போயிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கலான்னு தான் போனோம். பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஏன்னா வாங்கிட்டு தம் பண்ணிட்டு வந்தோம்னா ஹீட்டுக்கு அதுக்கும் எல்லாம் வாடலாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம karnataka Bangalore இல் எலங்கான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அங்கே நாங்கள் ஃபஸ்ட்டில் ஒரு ரெண்டு வருஷம் இருந்ததுனால ஸோ அந்த பழைய மெமரிஸ்க்காக போயிருந்தோம். நேற்று நான் லைவில் அந்த பார்க் வீடியோ தான் காமிச்சேன். எலங்கா பக்கத்தில் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குங்க, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி. அதுக்குள்ளே தான் நம்ம லைவ் போட்டிருந்தோம். சுற்றி சுற்றி அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வந்திருந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு க்ரீனிஷாக அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. இங்கே Bangalore கிளைமேட்டுக்கு அதுக்கும் ரொம்ப ரம்மியமாக இருந்தது. கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக போகிற ஷாப்பில் போயிட்டு ஒரு பேல்பூரி டீ அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெஜ்ஜீஸ் வாங்க போயிருந்தோம். அந்த வெஜ்ஜீஸ் வாங்க போன கடை கூட நாங்கள் அங்கே இருக்கும்போது ரெகுலராக வாங்க போன கடை தான். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கே karnataka Bangalore இல் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. கொஞ்சம் டிமார்ட்லேயும் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் ஷார்ட்டேஜ் பர்ச்சேஸ் தாங்க. கொஞ்சம் மந்த் எண்டில் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் இந்த சிப்பர் பாட்டிலும் வாங்கணும், இந்த ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஆல்ரெடி வாங்கினது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக ஒன்று வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் தாங்க திங்ஸ் வாங்கியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் ஆயில் கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு நான் ஒரு பதினஞ்சு நாள் ஓட்டணும். கொஞ்சம் வந்து நாட்டு சக்கரை, அப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, கோதுமை மாவு இந்த தடவை இதுதான் வாங்கியிருக்கோம் ஆசீர்வாதம்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் பட்டர், அப்புறம் சீஸு, நெய், நல்லெண்ணெய், அப்புறம் பீனட் பட்டர் வாங்கினாங்க இவங்க ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் மில்லட்ஸில் பார்த்திங்கன்னா திணைன்னு சொல்லிட்டு, அப்புறம் குதிரைவாலி இதெல்லாம் ஒரு ரெண்டு வாங்கிட்டு நெய் இதெல்லாமே தீர்ந்து போச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தீர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் தயிர், தை நம்ம ஊர் தயிர் சாப்பிட்ணுன்னாவே மில்கி மிஸ்ட் தாங்க. அது மாலில் கிடைக்கிதுங்க, இங்கே ஊ ஊருக்குள்ளெல்லாம் கிடைக்கிறதில்ல. ஸோ அதெல்லாமே வாங்கிட்டு மேலே இருக்கிற பார்த்திங்கன்னா அந்த க்ரீமு, ஊறுகாய் வந்து எங்களுக்கு இந்த தடவை தாங்க பூண்டு ஊறுகாய் கிடச்சிது. கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டேங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும், ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் வாங்கிப்பேன். பேரிக்காய், ஆப்பிள், அப்புறம் பார்த்திங்கன்னா பப்பாயா இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு இந்த சிப்பர் பாட்டிலும் வாங்கியிருந்தாங்க. ஸோ இது கார்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ்க்கும் டீ பிளாக் ப்ரௌன் கா பிளாக் காஃபி போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினாங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் வந்து நட்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டேங்க. அன்றைக்கி நைட் டின்னர் பார்த்துட்டிங்கன்னா குதிரைவாலி தோசை தாங்க. குதிரைவாலியில் மாவு அரைச்சி வச்சுருந்தோம். ஸோ அதில் தோசை ஊற்றிட்டு தண்டில் கூட்டு வச்சுருந்தேங்க. பாசிப்பருப்பு போட்டு தண்டு போட்டு அருமையான ஒரு கூட்டு. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நல்ல ஒரு நீர் பெருக்கி, அப்புறம் இந்த சிறுநீர் கடுப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்த்தியாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி தான் தோசைக்கும் வச்சு சாப்பிட்டோம், சாதக்கு சாதத்துக்கு இதுவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு டூ இன் ஒன் ரெசிபியாகவே நான் பண்ணிட்டேங்க.
அன்றைக்கி மதியம் கிளம்பும்போதே நாங்கள் சாப்பிட்டு தான் கிளம்புனோம். நைட்டு அதையே வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். மதியம் பார்த்திங்கன்னா சாதம், இந்த கூட்டு, அப்புறம் வெண்டைக்காய் வந்து பெப்பர் ஃப்ரை பண்ணியிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் தக்காளி ரசம் வந்தது. வந்துட்டு மீதி இந்த தக்காளி ரசம், கொஞ்சம் சாதம், பருப்பு பொடி, இதை தோசை ஊற்றி எல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வந்த காய்கறி கிராசரிஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டு படுத்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று லைவில் பார்த்தவங்களுக்கு, எங்களோட ட்ராவல் பண்ணவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஹாப்பியாக இருந்தது அப்படிங்கிறத இன்றைக்கி லைவ் ஃபைவ் தேர்ட்டியில் சொல்லுங்கள். டெய்லியுமே நம்ம லைவ் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு வரோம். நேற்றுக்கு வந்து கொஞ்சம் அதெல்லாம் நீங்கள் ரசித்து பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று அந்த லைவ் போட்டேன். டூ ஓ கிளாக் லைவ் போட்டேன். தோசை அப்புறம் கூட்டு வச்சுட்டு பருப்பு பொடி எண்ணெய் விட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கெல்லாம் இந்த பருப்பு பொடி அண்ட் தோசை, இட்லி பொடியோட பருப்பு பொடி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அருமையான ஒரு மில்லட் தோசை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட கடந்து போகலாம் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி லைவ் ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.